உலக இந்தியர் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ANANDA VANAM. வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கர். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க தெருவில் சின்னதாக எங்கள் வீட்டு கார்டன் ஒன்று இருக்குது. அந்த கார்டன் டூர் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி தெருவில் நம்ம வீட்டோட வியூ இப்படி தான் இருக்கும். தெரு முனையிலேருந்து பார்க்கும்போதே முக்கால்வாசி வீடு வந்து இந்த மரம் செடி கொடிகளால் மறைஞ்சிட்டு கால்வாசி வீடு தான் தெரியும். அதுவே ஒரு அழகாக தான் இருக்கும். ஒரு ஃபீல், ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வீடு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும் வீட்டை நம்ம அப்ரோச் பண்ணும்போதே. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் தெருவில் வந்து இப்போ ரைட் சைடில் இருக்கிற இடம் வந்து ஜஸ்ட்டு ஒரு அடி அகலமான இடம் தான். அதுலேயே வந்து மாதுளை வச்சுருக்கேன். இந்த மாதுளையில் பாருங்கள், எப்போவுமே எங்களுக்கு பழம் வந்து கிடைக்கவே கிடைக்காது, அணில் தான் சாப்பிட்டுடும். சரி, நம்ம எப்படியாவது பழம் அறுத்து சாப்பிடணும் அப்படின்றதுக்காக ரொம்ப பிளாஸ்டிக்லாம் போட்டு கட்டி பாதுகாத்து நாங்கள் கொஞ்சம் அறுவடை பண்ணோம். அப்போவும் பாருங்கள் அணில்லாம் கடிச்சிருக்கிறது எப்படி டெய்லி ஒரு ஒரு பழத்தை கடித்து போட்டுட்டு போயிடும். அது ஒரு ஒரு ஹாஃப் ஸ்டேஜ் காயெல்லாம் ஹாஃப் ஸ்டேஜ் பழமாகிற அந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து நிறைய மாதுளம் பழம்லாம் எடுக்க முடியாது. பரவாயில்ல, அந்த அணில்கள் குதித்து விளையாடி அதை கடித்து சாப்பிட்றது அதெல்லாம் பார்த்து ரசிக்கிறதே ஒரு அழகாக இருக்கும். இதில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஒரு காம்பில் இவ்வளோ பூ பூத்துருக்கு மாதுளம் பூ. ஆனால் இந்த பூ எல்லாமே பிஞ்சாக வந்தாலும் சில பிஞ்சுகள் கொட்டிடும். நான் ரொம்ப நிறைய பிஞ்சையும் நம்ம விட்டு வைக்கக்கூடாது. பாருங்கள், இவ்வளோவும் ஒரு கிளையில பூத்தா அதுக்கு சத்து கிடைக்கணும் இல்லையா, அது சாத்தியம் இல்லை. அதனால் பாதி பூவை நம்மள கிள்ளி போட்டுடலாம். பிஞ்சு வந்தப்போ நல்ல பிஞ்சை வச்சுக்கிட்டு பாருங்கள், இந்த பிஞ்சு பாருங்கள் எப்படி பச்சை கலராக இருக்குது, அழகாக பூவும் பிஞ்சியும் கலந்து இதுவாக இருக்குது. இந்த மாதுளை வந்து எங்களுக்கு வந்து எப்பவுமே பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. சீசன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, பிஞ்சுங்களும் இருக்குது, ஒரு அரை சைஸ் பழங்களும் இருக்குது, அந்த மாதிரியும் இருக்குது, புதுசாக பூவும் இருக்குது. இது மாதிரி தான் அந்த நம்ம பழம் போக போக காலியாக காலியாக இந்த மரத்தில் பூ வந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் பூராவே இருக்கும். வருஷம் அதாவது நம்ம மாதுளம் பூவையோ பழத்தையோ பார்க்காத நாளே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த மாதத்தில் வேணாலும் நம்ம அதை பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு மாதுளம் இது. நாட்டு வெரைட்டி தான், ஹைப்ரிட் கிடையாது. சின்னதாக விதையிலேருந்து வளர்ந்தது தான். பொறுமையாக வளர்த்து கட் பண்ணி விட்டு வளர்த்து இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு. நல்லா அந்த மாதுளம் கொழுந்தெல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். வயிற்று வலிக்கெல்லாம் நல்லது. லேடிஸ்க்கெல்லாம் வந்து இந்த பீரியட் டைம்ஸில் வயிற்று வலியெல்லாம் வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த மாதுளம் கொழுந்தை சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து முன்னாடியெல்லாம் சாப்பிடுவேன்.
அது ஒரு கொஞ்சம் லைட்டாக ஒரு கசப்பாக தான் இருக்கும், ரொம்ப கசப்பெல்லாம் இருக்காது, லைட்டாக தான் கசப்பாக இருக்கும். இது பாருங்கள் எப்படி பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி ரெட்டிஷ் பெல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இதுவும் அந்த பூங்களும் ரொம்ப அழகாக அப்படியே முத்து முத்தாக, என்ன சொல்கிறது, அந்த மாதுளைக்குள்ளே இருக்கிற முத்தே வந்து பெரிய சைஸில் இங்கே வெளியில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பூங்கள்லாம் வந்து இன்னொன்று பார்த்திங்கன்னா தேனீங்களாம் நல்லா வந்து அதில் தேன் குடிக்கும். காலையில் பார்த்திங்கன்னா நிறைய தேனீஸை வந்து தேன் குடிக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூங்கள்லேயே வந்து பாருங்களேன், நீங்கள் இது பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து மேல் ஃப்ளவர் ஃபீமேல் ஃப்ளவர்ன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மேல் ஃப்ளவர்னால் உங்களுக்கு வந்து வெளியில் ஒன்றுமே நீட்டிக்கிட்டு இருக்காது. ஆனால் அதே ஃபீமேல் ஃப்ளவர்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியில் அப்படி ஒரு இது மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும். நம்ம செம்பருத்தி பூலெல்லாம் ஒன்று நீட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான இது அதுக்குள்ளே இருக்கும். நம்மளை அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உதிரும்போது கூட பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சில பேர் நினைப்போம் நாம, ஐயோ இப்போ பூக்கிற பூவெல்லாம் கொட்டி போதே கொட்டி போதே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேல் ஃப்ளவர்ஸ் தான் நிறைய கொட்டும். இதோ பாருங்கள், அதை மறுபடியும் பாருங்களேன், இந்த ஒரு இதுவை வந்து அந்த அணில் எவ்வளோ அழகாக தின்னு இருக்குன்னு சொல்லிட்டு அழகாக அந்த மேலே உட்காந்து அந்த தலையை சாய்ச்சி அது கடித்து சாப்பிட்றது ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி தான் காலி பண்ணிட்டு காலி பண்ணிட்டு போவாங்க. இது இந்த இடத்துல பாருங்கள், 2 பழம் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் பிளாஸ்டிக் போட்டு காப்பாற்றின பழம் அணில் கிட்டேருந்து. அதனால தான் இதெல்லாம் இப்போ பழமாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட முடியுது. இல்லாட்டா ஒன்றுமே காட்ட முடியாது. இதுக்கு முன்னாடி அணில் கடித்த மாதிரி தான் காட்ட முடியும். டெய்லி வந்து பெருக்கலான்னு சொல்லிட்டு தெரு வாசலை பெருக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா 1-2 பழங்க கீழே கொட்டி கிடக்கும். ஃபுல்லாக காலி பண்ணி, சிலது ஃபுல்லாக காலி பண்ணியிருக்கோம், சிலது பாதி காலி பண்ணியிருக்கோம். அங்கே பாருங்கள், அங்கே மேலே அங்கே ஒரு பழம் இருக்குது, இதோ ஒரு பழம் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு மேலே விட்டால் இதை காப்பாற்ற முடியாது என்னால். இதை வீடியோ எடுக்கணுமேன்றதுக்காக நான் இது பண்ணி எடுத்தது. இது பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் வந்துருப்பாங்க. இது வந்து புது ஃப்ளவர்ஸு, இன்னும் விரியாத ஃப்ளவர்ஸு. இதை நான் சொன்னேன் இல்லையா, வருஷம் பூரா எனக்கு கிடைக்கும் இதில் பழம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதுளம் பழத்தில். அது எனக்கு தெரியாது. ஒரு சமயம் நாட்டு வெரைட்டி எல்லாத்துலேயுமே இப்படி தான் கிடைக்குமான்றதும் எனக்கு தெரியாது, இல்லை சீசன் மாதிரி காய்ச்சிட்டு போகுமான்றதும் எனக்கு தெரியாது. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க சீசன் மாதிரி காய்க்கும் அப்படின்னு. அது நம்ம வளர்க்குறத பொறுத்துன்னு நினைக்கிறேன் நான். நம்ம அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருந்தோம்னா புது இதுங்க புது கிளைங்கள்லாம் வரும்போது அந்த மாதுளம் பூவும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒட்டு மொத்தமாக நம்ம கழித்து விட்டுட்டோம்னா அந்த ஒட்டு மொத்தமாக வளர்ந்து ஒரு சீசனில் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறது தானே இந்த விஷயங்கள்லாம். எனக்கு தெரியாதது நீங்கள் சொல்ல போகிறீங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சிருக்கிற சிலது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது சிலது எனக்கு தெரியாமல் இருக்கலாம். நாம் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதான். பாருங்கள், அது பாருங்கள், அங்கே ஒரு பழம் தெரியுது. இதெல்லாம் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்த ஃப்ளவர்ஸு பாருங்கள். கட் பண்ணி எடுக்கிறேன் ஃபஸ்ட்டு பழம். ஓ, ஏற்கனவே 2 கட் பண்ணி வச்சுட்டேன். இது மேலே இருந்து இருக்கிறது கீழே, அது கட் பண்ணது கீழே, அதை நான் வீடியோவில் எடுக்கலை. அது நான் இது கொஞ்சம் படிக்கட்டில் ஏறி மேலே வந்து எடுக்கிறது. இது அது என்னன்னு தெரியல, அந்த பிளாஸ்டிக் போட்டு கட்டதுனாலேயே என்ன ஒரு மாதிரி கலர் ஒரு மாதிரி இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிளாஸ்டிக் போட்டு கட்டிடுறதுனால அந்த ரெட்னஸ் வராமல் ஒரு மாதிரி இன்னும் எல்லோயிஷாக அப்படியே இருக்குது போல இருக்குது. பாருங்கள், இங்கே மேலே ஏறி கடைசியாக அங்கே ஒரு பழம் இந்த பக்கம். இது பக்கத்து வீட்டு கேட்டுக்கு பக்கமாக இருக்கிற பழம் இது. இன்னும் அந்தாண்ட பக்கம் ஒரு பழம் இருக்குது. இந்த பழம் தான் சொன்னேன் நான். அவ்வளோதான். இதை பழங்கள்லாம் காப்பாற்றின பழங்கள்லாம் பறிச்சாச்சு. இனிமேல் இதோட வந்து மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம அணில்களுக்கு தான். அந்த மாதுளம் பழம் பக்கத்துலேயே ஒரு சீத்தா கன்று நட்டு வளர்த்தேன், அதுதான் இது. பாருங்கள், சீத்தா பழங்களில் காய்களாகவே தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பூக்கள் வரும்போது எடுத்தது ஆரம்பத்தில். பாருங்க, பூக்கள் இந்த சீத்தா மரத்தில் பூக்கள் வரும்போது எடுத்தது இது. இதில் வந்து இதில் எத்தனை பூ கொட்டிடும்னு சொல்லிட்டு தெரியாது. ஏன்னா அணில் பூவை கூட தின்னும், பூ வந்து தின்று போட்டுரும் சில நேரத்தில். அதனால் எத்தனை பூ இதில் வந்து தப்பிச்சு காயாவாங்கன்னு தெரியாது. ஆனால் நிறைய பூ இருக்குது, நிறைய பூ இருக்குது. இந்த பூ எல்லாமே பழமானா காய் காய்ச்சா நல்லாயிருக்கும். பார்ப்போம் எப்படி நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் பூ தெரியுது. இதெல்லாம் வந்து கை கெட்டுற தூரத்தில் இருக்கிறது இந்த பூலாம். ரொம்ப இது பண்ண இது அதுக்கப்புறமா காய், அந்த பூக்கள்லாம் காயான பிறகு எடுத்த வீடியோ இது. இதில் பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே நிறையவே பிடிச்சிருக்கு. சேதாரம் கம்மியாக தான் இருக்குது இந்த முறை. அதை பாருங்கள், இதுவும் நல்லா இருக்கு இல்லையா? நல்லா எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப்பாக கவுண்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு 30-40 காய் இந்த மரத்தில் பிடிச்சிருந்தது. நான் சும்மா அப்படி ரஃப்பாக கவுண்ட் பண்ணும்போதே இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே எனக்கு வந்து ஒரு 30-40 காய்க்கு தெரிச்சு. பட் அதில் கடைசியாக நம்மளுக்கு பழமாற ஸ்டேஜில் எத்தனை இருக்கும்ன்றது நம்ம சொல்ல முடியாது. இதுலேயும் அதான் அணில் ஒரு பக்கம் சாப்பிட்றது இருக்குன்னா, இன்னொன்று வந்து இந்த புல்புல் குருவிங்க இருக்குது. புல்புல் குருவிங்க வந்து அதுங்க ரொம்ப அழகாக அதுவும் கொத்தி சாப்பிடும். அவங்களுக்கு எப்படி தான் தெரியும்னு தெரியாது பழுக்கிற ஸ்டேஜு. நம்ம சரி இன்னும் ஒரு நாள் போட்டோம் நம்ம பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் அவங்க வந்து இது நடுவில் சீதாக்கு நடுவில் ஒரு மாதுளை தெரியுது பாருங்கள். இந்த பக்கம் தெரியறது மாதுளை.
நம்ம நினச்சிட்டு இருப்போம், சரி நாளைக்கு பறிக்கலாம் அப்படின்னு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் எழுந்து வந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பெருக்கலான்னு சொல்லிட்டு கீழே தரையில் பார்த்தீங்கன்னா அந்த சீத்தா பழம் கொட்டைங்களாக இருக்கும், இதுங்களாக இருக்கும். அப்போ தான் என்னடா இது கொட்டையாக இருக்கேன்னு சொல்லிட்டு மேலே அண்ணாந்து பார்த்தா அழகாக பழத்தை காலி பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. உள்ளே இருக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது, வெறும் அந்த ஓடு மட்டும், சீத்தா பழத்தோட ஓடு மட்டும் இருந்து பாருங்க. மாதுளம் பழத்தோட ஓடு இருக்க மாதிரியே சீத்தா பழத்தோட ஓடும் அப்படி தனியாக இருக்கும். அவங்க தான் அவங்கெல்லாம் சாப்பிட்டது போக தான் குருவி, அணில், இவங்கெல்லாம் சாப்பிட்டது போக தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதை பாருங்கள், இது வந்து பழம் வந்து ஒரு பழமாக 3 பழமாக என்னவோ பழுத்துக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதை தான் நான் கட் பண்ணுறேன். மற்றதெல்லாம் காயாக தான் இருக்குது. இது மேலே இருக்கிற பழம், இதுதான் ஃபஸ்ட்டு பழம். நான் இந்த சீசனில் இருக்கிற சீத்தா மரத்துலேருந்து இருக்கிற பழம் ஃபஸ்ட்டு பழம் இதுதான். ரெண்டாவது பழம், ஃபஸ்ட்டு பழம் இங்கே அறுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டாவது பழம். இன்னொரு பழம் அந்த பக்கம் இருக்கும். அதையும் இதெல்லாம் இப்போ நான் அறுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், சரி நாளைக்கு அறுத்துக்கலாம், இன்னும் ஒரு 2 நாள் போட்டுமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா தப்பிக்காது. அவங்க அணிலுங்க தான் கடிச்சு போட்டுருவாங்க. அதனால் சரி பார்ப்போம், வீடியோவும் எடுக்கலாமே அப்படின்றதுக்காக இது எடுத்தது. அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிட்டு போகிறோம் பழத்தை அப்படின்றதுனால. அங்கே பாருங்கள், மேலே ஒரு பழம். இந்த இதுவும் வந்து அந்த செவ செவன்னு அந்த இதுங்கெல்லாம் விரிஞ்சா மாதிரி வந்துச்சுன்னா அது பழுக்க போகிற ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். அது பாருங்கள், உங்களுக்கு அந்த பழத்தங்களை பார்த்தாலே தெரியும். நல்லா விரிஞ்சு விரிஞ்சு ஒரு எல்லோயிஷ் கலர் வந்திருக்கு பாருங்கள். தனித்தனியாக அந்த முத்து முத்தாக தனியாக தெரியுது இல்லையா, அதுதான் அந்த ஸ்டேஜ்லேயே பறிச்சுட்டா நல்லது. இன்னும் ஒரு நாள் 2 நாள் போச்சுன்னா இன்னும் அழகாக விரிஞ்சு ரொம்ப அப்படியே பழம் இப்படி கையில் அப்படி அமுக்கினா அமுங்கும். அந்த மாதிரியான ஸ்டேஜ் வரைக்கும் விட்டு வைக்கிறது நம்மளுக்கு ரிஸ்க்கு, நம்மளுக்கு கிடைக்காத பழம் அந்த ஸ்டேஜில் நம்ம விட்டோம்னா. அதனால் இது வந்து ஒரு 80% ஸ்டேஜில் இருக்கும்போதே பறித்தோம்னா இது 1 or 2 டேஸில் இது பழுத்துரும். நல்லா பழத்தை அப்படியே அப்படியே அமுங்குற ஸ்டேஜில் அப்படியே வந்துடும். அது பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான். அந்த மாதிரி ரெட்டிஷ் கலர், ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலர் வந்துருச்சுன்னா அது பழுக்க போகுது பழம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது வந்து மல்லிக்கொடி. அந்த இதுக்கு அடுத்ததே
இங்கெல்லாம் பட்ஸ்
மாதுளை சீத்தாக்கு அடுத்து வச்சுருக்க மல்லிக்கொடி.
இங்கே வேணாம் வேணாம் வேணாம்.
இது சைடில் மேலே அந்த மெத்த படிக்கட்டில் அந்த பக்கத்தில் இருந்து எடுத்திருக்க வியூ. இது மேலே ஏறி எடுத்திருக்க வியூ. ஏன்னா கீழே காரெல்லாம் வண்டியெல்லாம் தள்ளியிருக்காங்க. பூத்த பூங்கெல்லாம் நான் பறிச்சுட்டேன். சில மொட்டுக்கள் இன்னும் இருக்குது.
நீ பட்ஸுங்க கேட்டியா?
டெய்லி ஒரு பூ 2 பூ அந்த மாதிரி தான் இதில் எடுக்க முடியும்.
இது நல்லா கிளியராக இருக்குது.
இன்னும் நிறைய பூக்க ஆரம்பிக்கல.
இவ்வளோ நேரம் இதுலேயே எடுத்துருக்கலாம் போல வீடியோ இந்த மோட்டில்.
இவ்வளோ நேரம் நல்லா இல்லையா?
தெரியுதுங்களா இந்த மொட்டுக்கள்?
இல்லை, அதை விட இது நல்லா இருக்குதுன்னு நல்லா இருக்குது.
இது ஒரு ரகம் மல்லி, ஒரு மாதிரி 2 அடுக்கு மாதிரி தெரியும்.
அப்போ இதில் வந்து ஆல் ரவுண்ட் எடுக்கிறதுனா எடுத்துடு.
இது விரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஒரு பூக்குள்ளே இன்னொரு பூவை சொருகி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி இது.
இந்த மாட்டு என்ன மூடு?
அந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு.
நல்லா கிளியராக இருக்குல்ல?
அப்படியே மூவ் பண்ணு.
நல்ல வாசனை, ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும்.
இந்த வரேன் வரேன். அது சும்மா ஒரு 2 நிமிஷம்
அப்புறம் மலருங்க பாருங்கள்.
அங்கே இருக்கிற
நான் சில நேரத்தில் பறிக்காமல் அப்படியே விட்டுடுவேன்.
இங்கே ஒட்டு தெரியுது பாரு, அந்த இதுங்க கீழே எடுத்துக்கோ.
எப்போவுமே பறிக்க மாட்டேன் நான். பறிக்கிறது வந்து ரேர் தான். பெரும்பாலும் பூங்களெல்லாம் வந்து செடியிலேயே அப்படியே விட்டுட்டு நான் ரசிப்பேன்.
அந்த இதுங்கெல்லாம் தெரியிற மாதிரி கூட அப்படியே ஒரு இது தப்பா வேணாம்னு சொல்லிடுறேன்.
நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு, பூவெல்லாம் பறித்து நீங்கள் சாமிக்கு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே பாரு.
அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா, சாமி படைத்த பூவு அந்த செடியிலே வச்சு நான் அவருக்கே சாமிக்கே அங்கேருந்தே நான் சாமிக்கு பூஜை பண்ணிவிடுவேன் செடியில் வச்சே அப்படின்னு சொல்லுவேன். அப்படி தான் நான் பண்ணுவேன். அந்த பூ வந்து கடவுளுக்கு அர்ப்பணம், சாமிக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியோடு விட்டுடுவேன் நான். அது செடியோடு இருந்து அது நமக்கு இதாக இருக்கும். இப்போ நம்ம பறித்து போய் பூஜை ரூமில் வச்சாதான் சாமிக்கு படைக்கிறது அப்படின்றது நான் அதை என் மனசு ஏற்றுக்காது. எங்கேருந்து வேணாலும் சாமிக்கு படைக்கலாம், சாமி எல்லா இடத்துலையும் இருக்கிறார் இல்லையா? அதனால் அது பாருங்கள், அந்த மல்லிக்கொடி பக்கத்துலேயே வந்து சம்பங்கி கொடியும் வச்சுருக்கேன். ரெண்டு கொடியும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து இந்த ரைட் சைடு இது வந்து நொச்சி, இது கொசுங்கெல்லாம் வராமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் வாசனையாக இருக்கும். அந்த காஞ்ச இலையை வந்து நம்ம சாம்பிராணி கூட போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொசுங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எனக்கு கிடைக்கும்போது நான் போட்டுக்குவேன். அப்புறம் வேது பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அணிலுங்க எவ்வளோ கடிச்சு போட்டு வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் எடுத்து இதில் போட்டோம் உரமாகட்டும் அப்படின்ட்டு. இந்த தொட்டிங்களுக்குள்ளே கீழே சும்மா எதுக்கு இருக்கணும், காஞ்சியாக எவ்வளோ மக்கி அது உரமாகட்டும்னு. அந்த மரத்துங்களுக்கு கீழேயே ஒரு தொட்டியில் பாருங்கள் நித்திய கல்யாணி செடி வச்சுருக்கேன். இது தெருவில், இது எல்லாமே தெருவில் தான் இருக்குது இந்த நித்திய கல்யாணி செடி. இதுவும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? தோட்ட ஆர்வலர்கள் எல்லாருக்குமே இந்த நித்திய கல்யாணி சுகருக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் சாப்பிட மட்டும் மாட்டேன். இதான் என்கிட்ட இருக்க கெட்ட பழக்கமே. இது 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 இதுக்கு நல்லது, இது சாப்பிட்டா இது போகும்னு தெரியும், ஆனால் அதை எடுத்து சாப்பிட்றது கிடையாது. என்ன மாதிரி இந்த தப்பு நீங்கள் செஞ்சிடாதீங்க. இது கீழே இருக்கிறது வந்து சிலந்தி நாயகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மூலிகை செடியும் கூட, ஒரு பூச்செடியும் கூட. ரொம்ப வயலட் கலரில் பூக்கும், அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதோட பூ ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடி வந்து இன்னும் நிறைய கலரில் இருக்கும் உங்களுக்கு நித்திய கல்யாணி. இது ஒரு கலர் சொன்னேன் இல்லைங்களா, மல்லியும் நான் இந்த கொடி சம்பங்கியும் ஒன்றா வச்சுருக்கேன் அப்படின்னு, அதான் அது. அது முடிஞ்சோடனே அங்கே கொஞ்சம் மணி பிளான்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த நம்ம மேலே ஏறுற அந்த கொடிங்க இருக்குது. அதுக்கு கேட் பக்கத்தில் வந்து மணி பிளான்ட் இருக்குது. அந்த கொடிங்களை பாருங்களேன், மேலே ஏறி போகுது எவ்வளோ அழகாக. அந்த பூத்து குலுங்கி இருக்கிறது எவ்வளோ கண்ணுக்கு பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் இல்லையா? அந்த கொடி பேர் வந்து ரங்கூன் கிரீப்பர்னு சொல்லுவாங்க. இது லெஃப்ட் சைடு, கேட்டுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற 5 மணி பூ, 4 மணி பூ அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் 4 o'clock அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் இன்னொரு தொட்டியில் நான் நந்தியாவட்டை வச்சுருக்கேன்.
நந்தியாவட்டையும் கூடவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளருக்கு செடியும் பக்கத்துலேயே வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் வந்து என்னோடய கேட்டோட லெஃப்ட் சைடில் வச்சுருக்கேன். அது பாருங்கள், அந்த சீட் வந்திருக்கு, அந்த சீட் வந்திருக்கு பார்த்திங்களா அழகாக. அது கீழே விழுந்து நிறைய கன்றுங்கள்லாம் அங்கே முளையும். அதெல்லாம் நான் பிச்சு போட்டுருவேன். யாராவது தேவையானவங்க யாராவது வந்து எடுத்துகிட்டு போகிறதுனாலும் எடுத்துகிட்டு போவாங்க. இதோ பாருங்கள், இந்த நந்தியாவட்டியும் அதிலே தெரியுது பாருங்கள். இதோ இது வந்து இந்த வியூவிலேருந்து பார்க்குற அந்த மாதுளையும் சீத்தாவும் கலந்தது. இந்த கொடியை வந்து சைட் வியூக்காக இந்த பக்கம் வந்து எடுத்தது. பாருங்கள், சைடில் கீழே இருந்து மேலே வந்து நல்ல அந்த கார்னரில், பில்டிங்கோட கார்னரில் அவ்வளோ அழகாக படர்ந்துருக்குது பாருங்கள். இது ரங்கூன் க்ரீப்பர்னு சொல்லுவாங்க. குவிஸ்காலிஸ், அதோட இங்கிலீஷ் நேம் வந்து குவிஸ்காலிஸ். எவ்வளோ காற்றுல எவ்வளோ அழகாக அப்படி இதுவாக இருக்குது பாருங்கள். இது கேட்டுக்கு லெஃப்ட் சைடில் இருக்க மல்லிச்செடி, மல்லிக்கொடி, ஜாதி மல்லி. ஜாதி மல்லி கொஞ்சம் பூ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பூக்க ஆரம்பிக்கணும். அது வந்து பூனை ஒன்று இருக்குது பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்க பூனை. ஜாதி மல்லி இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் மேலே டெரஸ் வரைக்கும் போகணுன்னு எதிர்பார்க்குறேன், இன்னும் போகல. இது வந்து டெரஸ் மேலே வந்து இந்த ரெண்டு கொடிங்களும் அந்த எல்லோ கலர் பூ பூத்துருக்குது இல்லையா, அலமண்டா, அந்த அலமண்டா கொடியும் இந்த ரங்கூன் க்ரீப்பரும் சேர்ந்து நல்லா படர்ந்து இருக்குது. வெயில் காலத்துலலாம் அதனால் வந்து டைரெக்டாக வந்து டெரஸில் வந்து இந்த வெயிலோட தாக்கம் இருக்காது. கீழே ரூம் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அதை பாருங்கள், எவ்வளோ படர்ந்து அடர்த்தியாக படர்ந்துருக்குது பாருங்கள் தரை மேலேயே டெரஸில். வெயிலெல்லாம் மறைச்சிக்கும். கூலிங் நிழல் வேணும்னா அழகாக இந்த தாராளமாக இந்த கொடியை வளர்க்கலாம். அதுவும் நம்மளுக்கெலாம் வந்து 8 மாதத்துக்கு சம்மர் மாதிரி வெயில் கொளுத்தும், பயங்கரமாக போட்டு கொளுத்தும். இந்த கொடி இருக்கிறதுனால கொஞ்சம் கூலிங் நல்லாவே கிடைக்கும். அதுவும் இது வந்து வருஷம் ஃபுல்லாக பூக்கிற கொடி. இந்த ரெண்டு கொடியுமே, இந்த எல்லோ கலர் அலமண்டாவும் இந்த ரங்கூன் க்ரீப்பரும். இதில் பாருங்கள் கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். அந்த ரங்கூன் க்ரீப்பர் பூ பிங்க் கலரில் இருக்கும், ரெட் கலரில் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நைட்டில் தான் பூக்கும் இந்த பூ. நைட்டில் பூக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலராக இருக்கிறதெல்லாம் வந்து ஒயிட், ப்யூர் ஒயிட்டாக தான் பூக்கும். அப்புறம் பொழுது விடிய விடிய வந்து உங்களுக்கு அது வந்து இந்த மாதிரி லைட்டு கலர் மாதிரி லைட் பிங்காக மாறிடும். ஈவினிங் ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டிஷாக மாறிடும். ரெட்டிஷாக உங்களுக்கு தெரியறதெல்லாம் வந்து இதில் பழைய பூ. பழைய பூன்னா ஒரு நாள் ஆன பூ. அந்த பிங்காக தெரியறதெல்லாம் ஒரு அரை நாள் முக்கால் நாள் ஆன பூ. ஒயிட்டாக ப்யூர் ஒயிட்டாக பார்க்கணுன்னா அது நைட்டில் தான் பார்க்கணும். பாருங்கள் இந்த அலமண்டா பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக பட்டு மாதிரி. அதோட இலையுமே சாஃப்டாக இருக்கும், அந்த பூவும் பாருங்கள் அதை விட சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அது வந்து மஞ்சள் கலர் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ரொம்ப நம்மளுக்கெல்லாம் நம்ம கல்ச்சரில் மஞ்சள் மங்களகரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி மஞ்சள் கலர் வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வாஸ்துபடி இன்னொன்று வந்து மஞ்சள் கலர் பூ பூக்கிற செடியோ மரமோ கொடியோ வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது நல்லது. இன்னொன்று வந்து ஜோதிடப்படி மஞ்சள் கலர் வந்து குருவுக்குரியது. குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்லுவாங்க இல்லையா? அந்த குரு தான் வந்து நம்மளுக்கு செல்வம்லாம் கொடுக்கக்கூடியவர்னு சொல்லுவாங்க. குரு அருள், திருவருள். திருன்னா அது லக்ஷ்மி, குரு அருளும் திருவருளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கொடியுமே கொடி வகைகள் எல்லாமே வந்து குருவுக்கு சார்ந்தது தான். அதில் இந்த எல்லோ கலர் கொடியாகவும் இருக்குது, அவருக்குரிய எல்லோ கலராகவும் இருக்குது அப்படின்னு அது ஒரு 2 2 in 1 இருக்குது அப்படின்ற மாதிரி இதை வச்சது. இது பாருங்கள், இது வந்து சைட் வியூ. வீட்டில் சைடில் மேலேருந்து அந்த டெரஸ்லேருந்து அது பொங்கி வழிஞ்சு இந்த பக்கமாக சைடில், இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்கிறது கிடையாது, இது வந்து சைட் வியூ. அந்த மேலே டெரஸ்லேருந்து அந்த பூ வந்து அப்படியே வளர்ந்து பொங்கி வழிஞ்சு ரொம்ப அப்படியே பொங்கல் பானையில் பொங்கல் பொங்குற மாதிரி நம்ம கோலம்லாம் வரைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பூ அப்படியே டெரஸ்லேருந்து பொங்கி வந்திருக்கு பாருங்கள்.
இதாங்க தெருவோரம் இருக்கிற எங்களோட ஃப்ரண்ட் கார்டன். நீங்கள் எல்லோரும் கூட உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இடம் இருந்தால் கூட தெருவோரத்தில் ஏதாவது ஒன்று நட்டு வளர்க்கணும், அது ரொம்ப நல்லது. இன்றைக்கி இதோட போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அதை விட மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் தான் அடுத்தடுத்த வீடியோவை எனக்கு போடுறதுக்கு தூண்டுகோலாக இருக்கும்.